செங்கேழ் அடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இத்தரணி என்று தொடங்குகின்ற 8 வரிப்பாடல். இத்தரணி மீதில் என்று தொடங்குகின்ற 8 வரிப்பாடல். இதையும் பொதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள். சந்தம், அருமையான பாடல். தத்த தன தான தன தான தத்த தன தான தன தான இத்தரணி மீதில் பிறவாதே, இத்தரணி மீதில் பிறவாதே, எத்தரோடு கூடி கலவாதே, எத்தரோடு கூடி கலவாதே, இத்தரணி மீதில் பிறவாதே, எத்தரோடு கூடி கலவாதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே, தத்துவமெஞ்ஞான குருநாதா, தத்துவமெஞ்ஞான குருநாதா, சத்தஸ்வரூப புத்தமுதோனே, சத்தஸ்வரூப புத்தமுதோனே, தத்துவமெஞ்ஞான குருநாதா, சத்தஸ்வரூபா புத்தமுதோனே, நித்யகிருதா நற்பெருவாழ்வே, நித்யகிருதா நற்பெருவாழ்வே, நித்த ஜெகஜோதி பெருமாளே, நித்த ஜெகஜோதி பெருமாளே, நித்யகிருதானர் பெருவாழ்வே, நித்த ஜெகஜோதி பெருமாளே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே. நித்த ஜெகஜோதி பெருமாளே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இத்தரணி மீதில் பிறவாதே, எத்தரோடும் கூடி கலவாதே. இந்த பூமியில் பிறக்காமலும் ஏமாற்றுபவர்களுடன் கூடி கலந்து கொள்ளாமலும். எத்தர்கள் என்றால் பிறரை ஏமாற்றி வாழ்பவர்கள். ஹோட்டலுக்கு செல்வார்கள், எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டு முதலில் கை கழுவி போய்விடுவார்கள். அந்த பணத்தை அவருடன் கூட வந்தவர் தான் கட்டுவார். இப்படி ஏமாற்று பேர்வழிகளுடன் கலக்காதே, கலக்காமலும் கலந்து கொள்ளாமலும். ஆனால் நமக்கு தெரிவதில்லை. முதல் தடவை இரண்டாம் தடவை தெரிந்தவுடன் அவர்களிடமிருந்து விலகி விடுவது நன்மையை அளிக்கும். முத்தமிழை ஓதி தளராதே. இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழையும் படித்து படித்து சோர்வடையாமலும். இந்த தமிழை படித்தால் சோர்வு என்பதே வராது. ஏனென்றால் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய மொழிதான் தமிழ். வைதாரையும் அங்கு வாழ வைப்பான் என்று அருணகிரிநாதர் ஒரு அலங்காரத்திலே கூறியிருப்பார்.
முத்தி அடியேனுக்கு அருள்வாயே, முக்தி நிலையை எனக்கு தந்தருள வேண்டுகிறேன் முருகா. தத்துவ மெய்ஞான குருநாதா, உண்மை பொருளாகிய மெய்ஞானத்தை உபதேசம் செய்யவல்ல குருமூர்த்தியே. இந்த உபதேசத்தை சிவனுக்கு மட்டும் கூறவில்லை, அருணகிரிநாதருக்கும் கூறியுள்ளார். யாரெல்லாம் அன்பர்கள் தீதில் மனதில் குடியிருக்கும் முருகன் எல்லோருக்கும் இந்த உண்மை பொருளாகிய மெய்ஞானத்தை உபதேசம் செய்ய வல்லவர். சத்தஸ்வரூபா, ஒளி சப்தம் வடிவிலே திகழ்பவனே, புத்தமுதோனே, புதிய அமிர்தம் போன்றவனே, நித்தியகிருதா, தினந்தோறும் எனக்கு நன்மை செய்பவனே, நற்பெருவாழ்வே, என் வாழ்வின் நல்ல பெரும் செல்வமே, நித்த ஜெகஜோதி பெருமாளே, ஆடல் வல்லோனும் அகில உலகிற்கும் பேரொளியாய் விளங்குவோனுமான பெருமாளே. இந்த சிவபெருமானுக்கு ஈடாக முருகரும் நடனமாடியிருக்கிறார். அதை அருணகிரிநாதரும் மற்றொரு பாடலிலே கூறியுள்ளார். திருச்செந்தூரிலே அருணகிரிநாதருக்கு நடனமாடி காமித்துள்ளார் முருகர். இதைத்தான் இதிலே கூறப்படுகிறார் அருணகிரிநாதர். அருமையான பாடல். மனம் தெளிவு அடையும் இந்த பாடலை பாடினால்.
இத்தரணி மீதில் பிறவாதே, எத்தரோடு கூடி கலவாதே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே. தத்துவமெஞ்ஞான குருநாதா, சத்தஸ்வரூபா புத்தமுதோனே, நித்தியகிருதானர் பெருவாழ்வே, நித்த ஜெகஜோதி பெருமாளே, நித்த ஜெகஜோதி பெருமாளே, முத்தமிழை ஓதி தளராதே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே, நித்திய ஜெகஜோதி பெருமாளே, முத்தியடியேனுக்கு அருள்வாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.